கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். பெய்திருந்த பனி நீங்கின பின் இதோ வனாந்திரத்தின் மீதெங்கும் உருட்சியான ஒரு சிறிய வஸ்து உறைந்த பனிக்கட்டி பொடியத்தனையாய் தரையின் மேல் கிடந்தது. இந்த வசனம் கர்த்தருடைய ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வரும்போது அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு மன்னாவை கற்றுக் கொடுத்தாரு. ஆக்சுவலாக தினந்தோறும் மன்னா, காலைதோறும் அந்த மார்னிங் அந்த பனி நீங்கின உடனே, பனி விலகின உடனே பார்த்தா சின்னதாக இருக்கும். அதை எடுத்து அப்பம் சுட்டு சாப்பிட்டாங்க. அந்த மன்னா தினந்தோறும் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த மன்னா நம்முடைய வசனம் தான் மன்னா. இன்றைய புதிய நம்ம இன்றைய காலத்தில் வானத்தின் அப்பம் வந்து வசனமே அப்பம் நமக்கு. அன்னைக்கு அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த அப்பத்தை தின்னு மரித்தாங்க. ஆனால் இந்த அப்பத்துக்கு நம்ம ஜீவன் கிடையாது. ஜீவன் நமக்கு ஜீவன் நமக்கு மரித்தாலும் நித்திய காலத்தை நம்ம சுதந்திரிப்போம். தேவன் தாமே தினந்தோறும் அந்த அப்பத்தை உங்களுக்கு தருவாராக. தேவன் தாம் கிருபை செய்வாராக. ஆமென்.